Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் தமிழ்நாடு சிலபஸில் இருக்கக்கூடிய 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய திருக்குறள் 3வது இயலில் இருக்கிறது இதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பொறையுடைமை அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? ஸோ பொறையுடைமை அப்படின்னா என்னென்னா அமைதியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதோட கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுன்னா பொறுமை என்னும் தலையாய பண்பு அப்படின்னு அர்த்தம். தலையாயனா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பண்பு. ஓகேவா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு சொல்லுது. அகழ்வாரை அப்படின்னா என்னென்னா தன்னை காயப்படுத்தி தோண்டுபவரையும். இப்போ அகல் அப்படின்னா என்னது? அகலாய்வு செய்கிறாங்க அப்படின்னா என்னது? தோண்டி எடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அப்படி நமக்கு கஷ்டம் தரவங்களையும் இந்த நிலம் எப்படி இது பண்ணுது? தாங்குது. ஓகேவா? நீ எனக்கு கஷ்டம் தர, அதனால் நான் உன்னை வந்துட்டு சரிச்சு விடுறேன் அப்படின்னு மனுஷங்களை வந்து சரிச்சு விடல, அதையும் நிலம் தாங்குது. அதன் போல் நம்ம இகழ்வார், இகழ்வார்னா என்னது? நம்மளோட மனசு வந்துட்டு நோகிறபடி பேசுகிறவங்களையும் நம்ம பொறுக்கிறது தான் வந்துட்டு தலை சிறந்த ஒரு விஷயம். தலை அப்படின்னா நட்பண்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்துட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா போல அப்படின்ற ஒரு விஷயம் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறாங்க, அதுக்கு இடையில போல அப்படின்றது வந்துச்சுன்னா அதை நம்ம உவமை அணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது இந்த பொறையுடைமையிலே செகண்ட் கான்செப்ட் என்ன அப்படின்னா திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று அப்படின்னு சொல்கிறாங்க. திறனல்ல அப்படின்னா என்னென்னா தகுதி இல்லாத செயல்களை. ஓகேவா? திறனல்ல தனக்கு பிறர், தற்பிறர் அப்படின்னு என்னது? தனக்கு பிறர், அதாவது கெட்ட செயல்களை தனக்கு பிறர் செய்யினும் செய்தாலும், நோனொந்து அப்படின்னா அதனால் வரும் துன்பத்திற்கு. ஓகேவா? அதனால் வர துன்பத்திற்கு நொந்துன்னு என்னது? கஷ்டப்பட்டு, அறனல்ல, அறனல்லன்னா என்னது? அறமில்லாத செயல்களை செய்யாமை நன்று. அதாவது இப்போது ஏதோ ஒரு பையன் வந்துட்டு உங்களுக்கு ஆப்போசிட்டாக ஏதோ பண்ணுறான் அப்படின்னா மனசு கஷ்டப்பட்டு நமக்கும் அவனுக்கு ஆப்போசிட்டாக எதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓகேவா? அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறது நல்லது. அவன் வந்துட்டு என்னதான் செஞ்சாலும் நம்ம சைடில் எதுவுமே அதுக்கு ஆப்போசிட்டாக எதுவுமே செய்யாமல் இருக்கிறது நல்லது. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் பாருங்கள். பிறர் தனக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் மன நொந்து அறமல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்றாம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்துட்டு ரியல் லைஃப்பில் பார்க்கும்போதே என்னை ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள திரும்பி ஹர்ட் பண்ணலாம், பட் நான் அதெல்லாம் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அப்போ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களே கொஞ்ச நாள் கழித்து என்னோடய ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஓகேவா? So it's like life is about change தானே. ஸோ அதனால் நமக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தால் கூட அவங்களுக்கு ஆப்போசிட்டாக அறமில்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்றாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் அப்படின்னா மிகுதியான் அப்படின்னு என்னென்னா தன் மனத்தினால் கொண்ட செருக்கின் காரணமாக. அதாவது மிகுதியான் அப்படின்னா செருக்கு, செருக்குன்னா என்னது?
ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அழுக்கு, அழுக்குன்னா மனசில் உள்ள அழுக்கு, ஓகேவா? அதுக்காக மிக்கவை, அது மிகுதியான் மிக்கவை, நிறையா எப்படி சொல்கிறது, நிறையா மனசுக்குள்ளே அழுக்கு இருக்கிறவங்க, அவங்க செய்கிறவங்க, செய்தாரை அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு விஷயம் தப்பாக செய்கிறாங்க அப்படின்னா, நாம் நம்மிடையே, தாம் தம்னா நாம் நம்மிடையே தகுதியான் வென்றுவிடல், நம்மளோட தகுதியான என்னது பொறுமையை கொண்டு வென்றுவிட வேண்டும். ஓகேவா? ஒருத்தங்க நமக்கு பேசிக்காகவே கெட்ட விஷயம் பண்ணுறாங்க, இது வந்துட்டு நமக்கு ஸ்கூல் டேஸில் அவ்வளோவா புரியாது. நம்ம வந்து கொஞ்சம் காலேஜ் டேஸில், அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போகும்போது, ஒரு பர்சனல் லைஃப்குள்ளே என்ட்ரு ஆகும்போது அப்போ தான் இந்த திருக்குறள்லாம் புரியும். ஓகேவா? நம்ம வந்து எவ்வளோதான் கெட்ட எண்ணமுடையவர்கள் நம்மளை வந்துட்டு கஷ்டம் கொடுத்தாலும் நம்ம பொறுமையால் அது வென்று விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும். நெக்ஸ்ட்டு தீவினை அச்சம் அப்படின்னா என்னென்னா, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீயவை அப்படின்னா என்னது? தீய வினைகள் அனைத்தும். தீய வினைகள் அனைத்தும்னா தீய செயல்கள். ஓகேவா? தீய அப்படின்னாலே என்னது? தீமையான துன்பத்தினையே. இப்போது கெட்டது செய்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கெட்டது அப்படிங்கிற ஒரு பயத்தில் நம்ம என்ன பண்ணுமா, தீயவை, தீயவைனா அந்த தீய செயலை பார்த்து நம்ம தீயை விட மேலே அஞ்சணுமா. புரியுதா? தீய செயல் செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, தீயவை தீய பயத்தால், சுச்சோ தீயவை நம்ம வந்துட்டு தப்பான ஒரு செயல் செஞ்சால் அது நமக்கு கஷ்டம் தந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீயை விட பயந்து, இப்போ நம்ம தீயில கை சுட்டால் நமக்கு எவ்வளோ வலிக்கும், நம்ம எப்படி ஓடுவோம், அச்சோ தீ நம்மளை சுட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம ஓடிடணுமா. எதை பார்த்து? இந்த தீய செயல்லாம் செய்யாமல் அப்படியே ஒரு தீயை பார்த்து நம்ம எப்படி பயந்து ஓடுவோமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணுமா, தீய செயல்களை பிறருக்கு செய்கிறதையே நம்ம விலகி ஓடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீயவற்றையே தருவதால் தீயை விட கொடியதாக கருதி அவற்றை அதாவது தீய செயல்களை செய்கிறதுக்கு நம்ம அஞ்சணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு அப்படின்னா என்னென்னா, இப்போது மறந்தும் அப்படின்னா நம்மளை மறந்து கூட பிறன் கேடுனா பிற மனிதர்களுக்கு கேடு செய்கிறது. ஓகேவா?
சூழற்க அப்படின்னா செய்ய நினைக்கக்கூடாது, நினைக்கக்கூடாது. சூழின் அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு வேளை அப்படி அப்படி வந்துட்டு நினச்சிட்டோம், கெடுதல் செஞ்சிட்டோம் அப்படின்னா அறஞ்சூழும், அறம்னா என்னது? நல்ல விஷயங்கள் வந்து கேடு நினைத்தா இருக்காங்கல்ல, இந்த சூழும் அப்படின்னாலே இந்த கேடு நினைத்தவனை சூழ்ந்து கெடு நினைத்தவர் கிடத்து கேடு விளைவிக்கும் கூற்றவனாக அமையும். அதாவது அரண் அப்படின்னாலே என்னென்னா நல்ல விஷயம், ஓகேவா? நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது, ஆசிர்வாதம், இதெல்லாமே அறம்குள்ளே தான் வரும். இப்போ நம்ம மறந்தும் பிறருக்கு நம்ம வந்து கேடு நினைக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம அந்த மாதிரி கேடு நினைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செஞ்ச நல்ல விஷயம் கூட நமக்கு வந்துட்டு கெடுதலாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு நம்ம ரொம்ப நல்லது செஞ்சுருப்போம், சரிங்களா? அதனால நமக்கு ஒரு சில அறப்பயன் அப்படின்றது ஒன்று இருக்கும். இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு கெட்டது செய்கிறதுனால இந்த நல்லது செஞ்சோம்ல, நல்லது செஞ்சு நமக்கு வந்து அறம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுல, அது கூட நமக்கு வந்து கேடாக முடிஞ்சிடும், அது கூட நமக்கு வந்துட்டு தப்பாக தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மறந்தும் கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது, நினைத்தால் நினைத்தவருக்கு கெடுதல் செய்ய அறம் நினைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கேள்வி செல்வம். கேள்வி அப்படின்னாலே என்னென்னா, இப்போது கேள்வி அப்படின்னா நம்ம வந்து கேட்டறிகிற செல்வம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நம்ம காதால், நம்ம ரொம்ப வாய்க்கு வேலை கொடுக்காம நம்ம காதால் கேட்குறது அப்படின்னு அர்த்தம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதாவது நிறைய செல்வம் இருக்குது, ஓகேவா? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், காதால் கேட்கப்படுற செல்வமே ரொம்ப சிறந்தது. அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, எல்லா செல்வத்தை விட தலை சிறந்தது என்னது? இந்த மாதிரி கேட்குற செல்வம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? செல்வத்துள் சிறந்தது செவியால் கேட்டறியும் கேள்வி செல்வமே, அது பிற வழிகளிலும் வரும் செல்வங்களை விட தலை சிறந்தது. இது சொல் பொருள் பின்வரும் நிலையணி. ஏன்னா இங்கே செல்வம் அப்படின்ற ஒரு விஷயம் திரும்ப திரும்ப வந்திருக்கு, அதே பொருளில் தான் வந்திருக்கு. ஸோ சொல்லும் பொருளும் பின்வரும் நிலையணி. ஓகேவா? அடுத்தது எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எதுக்கெடுத்தாலும் நம்ம நல்ல விஷயங்களையே கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோ அவ்வளோ ஆழமான நமக்கு பெருமை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நம்ம கெட்டதையே கேட்கக்கூடாது அப்படின்றதா சொல்கிறாங்க. எவ்வளவு சிறிதானாலும் நல்லவற்றையே கேட்டால் கேட்ட அளவுக்கு பெருமை உண்டாகும். எனைத்தானும் நல்லவை கேட்க, எனைத்தானும்னா எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அவ்வளோ ஆன்ற பெருமை தரும். ஆன்றனா ரொம்ப டீப்பான, அதுக்கேற்றவாறு அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. அப்படின்னு என்னென்னா, நுணங்கியனா மிக நுட்பமான, ஓகேவா, ரொம்ப ரொம்ப மைக்ரோ லெவலில் போய், ஓகேவா. அப்படின்னா என்னென்னா ரொம்ப உள்ளே உள்ளே போய் கேட்குறது, ஓகேவா. கேட்டறிந்து கொண்டவர், ஓகே, அல்லார் மற்றவர்களுக்கு அடக்கமான சொற்களை சொல்லும் வார்த்தைகளை உடையவராதல் அரிதாக அமைவர். அதாவது நீங்கள் ரொம்ப சின்ன லெவலில் போய் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மற்றவர்கள் அடக்கமாக சொல்லும் வார்த்தைகளை உடையவரும் அரிதாக அமைவர். இந்த அழகான மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர் அடக்கமான சொற்களை பேசுவது அறிவு. அதாவது நுணங்கிய கேள்வியர் அல்லார், உள்ளே போய் நுட்பமான விஷயங்களை அறிஞ்சிக்க அல்லது கேட்கறக்கு இல்லாதவங்க அடக்கமான சொற்களை, வணங்கியன அடக்கமான வாயினர் வாய் சொற்களை ஆதல் அரிது, அவங்க பேசுகிறது அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒருத்தன் வந்துட்டு அடக்கமான சொல் பேசலை அப்படின்னாலே அவனுக்கு வந்துட்டு சின்ன சின்ன நுண்ணிய விஷயங்களை வந்துட்டு புரிஞ்சிக்கிறதுக்கான அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது செவியிற் சுவையுணரா வாயுணவின் மாக்கள் அவியினும் வாழினும் என். என்னென்னா கேட்பதன் சுவையை உணராமல் நாவின் சுவையை மட்டும் உணர்பவர் இறந்தால் தான் என்ன, இருந்தால் தான் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒருத்தங்க பேசுகிறாங்க, அந்த சொற்களை உணர முடியாமல் வெறும் நம்ம வந்துட்டு வாயில் வந்து சாப்பிட்றது மட்டும் இருந்தோம் அப்படின்னா அப்படிப்பட்ட மக்கள் இருந்தால் என்ன பயன், இறந்தால் என்ன பயன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? லைக் நம்ம வந்துட்டு இப்போ பட்டிமன்றமாக இருக்கட்டும், மற்றவங்க பேசுகிறதா இருக்கட்டும், அதெல்லாமே நம்ம நல்லா கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செவியால் சுவை உணரா. இப்போது பட்டிமன்றம்லாம் கேட்கும்போது நம்மளோட மனசுக்கு வந்து அவ்வளோ விரிவாக இருக்கும். Because அவங்களோட நாலேஜை நம்ம ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு சுவை உணராமல் வெறும் சாப்பாடுக்காக மட்டுமே நம்ம சுவை உணர்ந்தோம் அப்படின்னா அப்படிப்பட்ட மக்கள் இருந்தாலும் என்ன, இறந்தாலும் என்ன அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது தெரிந்து தெளிதல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் அப்படின்னு என்னென்னா, ஒரு குணம் நாடி ஒருத்தங்களோட குணத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு, ஓகேவா. அதுக்கப்புறம் குற்றமும் நாடினா அவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு, அவற்றுள் அவர்களிடத்தில் உள்ள குணங்களுள் எது மிகையானது என்பதை தெரிந்து கொண்டு, மிகை நாடினா அவங்க கிட்ட இருக்கிற அதிகமான குணம் என்னது, சூப்பரான ஒரு குணம் என்னது அப்படின்றத இது பண்ணி மிகுதியான குணம் எது என தெரிந்து கொண்டு அவரை பற்றி முடிவு செய்க. ஓகேவா? அவங்களோட ஃபஸ்ட்டு குணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட குற்றம் என்னென்ன தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவருக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவரை பற்றி முடிவு செய்யணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒருவரின் குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றில் மிகுதியானதை கொண்டு அவரை முடிவு செய்க. அதாவது இது அதிகமாக இருக்கா, இது அதிகமாக இருக்கா, குற்றம் அதிகமாக இருக்கா, குணம் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு அவரை வந்துட்டு நீங்கள் முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அவற்றுள் எது மிகை, மிகைனா அதிகமாக இருக்குது, அதை பேஸ் பண்ணி அவரை வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கன்னா என்னது, நீங்கள் அதை வச்சு நீங்கள் கேரக்டர் வந்துட்டு டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல் பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேவா? சொல்லும் சரி பொருளும் சரி, இதில் வந்துட்டு குற்றம், இந்த இடத்துல நாடி நாடி அப்படின்னு வருதுல்ல, அந்த நாடி அப்படின்னா என்னது, தெரிந்து கொண்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் எல்லாமே சொல்லும் பொருளும் பின்னாடி பின்னாடி வந்து ஒரே பொருளை தரதுனால சொல் பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்தது பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு என்னென்னா ஒரு மனிதனோட பெருமைக்கு, அதுக்கப்புறம் ஏனை சிறுமைக்கும்னா அவன் வந்து ஒருவேளை ரொம்ப சின்ன மனுஷனா சிறுமையாக இருந்தான்னா அவர்களின் தத்தம்னா என்னது, அவர்களோட செய்யக்கூடிய செயல்களே உரைக்கல்லாய் அமைபவை அப்படின்னு என்னது, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மனுஷனுக்கு பெருமையும் சரி சிறுமையும் சரி வருங்கிறாங்க. ஒருவரின் பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரது செயல்பாடுகளை ஆராய்ந்து அறியும் உரைக்கல் ஆகும். கட்டளைக்கல் அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் வந்துட்டு ஒரு உரைக்கல்லாய் அமையும் அப்படின்னு அர்த்தம். உரைக்கல்லாய்னா அதுதான் காரணமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்து ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏகதேச உருவகணினா பேசிக்காக கம்பேர் பண்ணுறது தான். ஓகேவா? பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும், அந்த பெருமைக்கும் சிறுமைக்கும் எது காரணம், அவங்களுக்கு வர கர்மமே, தத்தம் கர்மமே அப்படின்னா செய்யக்கூடிய செயலே வந்துட்டு காரணமாக அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது கம்பேர் பண்ணுறது தான் வந்துட்டு ஏகதேச உருவக அணி. நெக்ஸ்ட்டு, தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயரவும் தீரா இடும்பை தரும் அப்படின்னு என்னென்னா, தேரான்னா என்னென்னா ஆராயாமல் ஒருவரை. ஓகேவா? தெளிவும் அப்படின்னா தேர்வு செய்தலும், தெளிந்தான் கண்ணா ஆராய்ந்து தெளிந்து தேர்வு செய்த ஒருவனை. ஐயுறவும் அப்படின்னு என்னென்னா ஐயப்பட்டு பார்ப்பதும் என்றென்றும் நீங்காத துன்பத்தை கொடுக்கும். ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்வதும் அவ்வாறு தேர்வு செய்த பின் அவரை பற்றி ஐயப்படுதலும் தீராத துன்பம் தரும். இது எல்லா இடத்துலையுமே பொருந்தும். ஒரு ஃப்ரெண்டை வந்துட்டு நீங்கள் ஆராயாமல் தேர்வு செஞ்சிட்டீங்க, அதுக்கப்புறமேட்டு இவன் தான்ப்பா நம்மளோட ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிட்டதுக்கப்புறம் அவரை பார்த்து பயப்படுறதும் வந்து நமக்கு ரொம்ப பெரிய துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு பார்ட்னராக இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு இடையில இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு இடையில இருக்கலாம், ஓகேவா, ஆஃபீஸ் கொலீகாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நல்லா நல்லா யோசித்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னா ஒற்றாடல். ஒற்றாடல் அப்படின்னு என்னென்னா உண்மையை அறிந்து முடிவு செய்தல். ஓகேவா? ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொளல் அப்படின்னா என்னென்னா ஒற்றொற்றி அப்படிங்கிறது ஒற்றன் ஒருவனை ரகசியமாய் அறிந்து. இப்போது ஒற்றன் அப்படின்னா என்னென்னா இன்னொரு ராஜ்யத்தில் நடக்கிற என்ன விஷயத்தைய இந்த ராஜ்யத்தில் வந்து சொல்லுவான். ஓகேவா? ஒற்றொற்றி தந்த பொருளையும் அவன் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான்ல, அதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஓகே இவன் சொல்லிட்டான் இதுதான் கரெக்டு, அவங்க மேலே போர் எடுக்க போகிறோம் அப்படிலாம் போகக்கூடாது. இன்னொரு தடவை, ஓகேவா, இன்னொரு தடவை நம்ம அந்த உண்மையை அறிஞ்சிக்கிற மாதிரி செஞ்சு நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஓகே அப்படின்னு உணர்றோம். ஓகேவா? இப்போ யாரோ ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து உன் ஃப்ரெண்டு ரொம்ப மோசமான பையன் அந்த மாதிரிலாம் சொல்கிறான் அப்படின்னா அதை உடனே நம்பிடக்கூடாது. இன்னும் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒற்றர் ஒருவர் சொன்ன செய்தியை மற்ற ஒற்றன் ஒருவனாலும் அறிந்து முடிவு செய்க. ஒற்றன் ஒருவன் சொன்ன செய்தியை மற்றொரு ஒற்றரால் அறிந்து முடிவு செய்க. ஓகேவா? அப்போ தான் நம்ம வந்துட்டு இந்த ஒற்றன் நமக்காக தான் வேலை செய்கிறானா அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வினை தூய்மை அப்படின்னா என்னென்னா வாழ்வில் உயர அந்த நம்ம செய்கிற செயல் வந்துட்டு தூய்மையாக இருக்கிறது. ஓதல் வேண்டும் ஒளி மாழ்க்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர் அப்படின்னு என்னென்னா வாழ்வில் உயர நினைப்பவர் புகழை கெடுக்கும் செயல்களை புறம் தள்ள வேண்டும். இப்போ நமக்கு ஒரு செயலை செஞ்சால் புகழ் வராது அப்படின்னா அதை நம்ம வந்துட்டு தவிர்த்தரணும் அப்படின்றது தான். ஓகேவா? ஓதல் வேண்டும் அப்படின்னா ஒருபோதும் செய்யாது இருக்கிறது. ஓகேவா?
ஒருபோதும் செய்யாமல் இருக்கிறது. ஒளி மாழ்கும் அப்படின்னா என்னென்னா தன்னோட மதிப்பு கெடுற மாதிரி இருக்கிற செய்வினை, ஏதோ ஒரு வினையை வந்துட்டு ஆதும்னா வாழ்வில் மேலும் உயர எண்ணுமவர் என்று நினைக்கும் மனிதர்கள். இது எப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்ட் லைனோட எக்ஸ்ப்ளனேஷன், அப்புறம் தான் ஃபஸ்ட் லைனோட எக்ஸ்ப்ளனேஷன். ஃபஸ்ட்டு ஆதும் எண்ணும் அவர் அப்படின்னா வாழ்வில் மென்மேலும் உயர நினைப்பவர் ஒருபோதும் என்ன செய்யாமல் இருக்கணும், தன்னோட மதிப்பு கெடுறது காரணமாக சில வினை இருக்கும்ல, அதெல்லாம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பின்னாடியிலேருந்து பொருள் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். இது ஃபஸ்ட்டு, இது ஃபஸ்ட்டு, அப்புறம் லாஸ்ட்டு தான் அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது. ஓகேவா? வாழ்வில் மென்மேலும் உயர வேண்டும் என்றால் தன் மதிப்பு கெடுதலுக்கு காரணமான சில வினைகளை செய்யாமல் இருத்தல் வேண்டும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னா என்னென்னா, ஈன்றால்னா பெற்ற தாய். ஓகேவா? பசி காண்பால் பசியினை கண்டு, இப்போ நம்மளை பெற்றெடுத்த தாயோட பசியை கண்டு வருத்தப்பட நேரிட்டாலும் சான்றோர் பழிக்கும் வினை, சான்றோர் பழிப்பதற்குரிய செயல்களை செய்தல் கூடாது. அதாவது இப்போ நம்ம அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பசியில் இருக்காங்க அப்படின்னா கூட, ஓகே அம்மா பசியில் இருக்காங்க, நான் எப்படிப்பட்ட தீய வினைனாலும் செஞ்சிருவேன் அப்படின்றத செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயின் பசியை கண்ட போதும் சான்றோர் பழிக்கும் செயல்களை செய்யாதே. ஈன்றால்னா பெற்ற தாய், பசி காண்பான் ஆயினும், ஓகேவா, செய்யக்கூடாத செயல்களை செய்யாமல் இருக்கணும். எந்த மாதிரி செயல்களை செய்யாமல் இருக்கணும்? சான்றோர் பழிக்கும் வினையை செய்யாமல் இருக்கணும். சலத்தால் பொருள் செய்யாதே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்தீரிற்று அப்படின்னா என்னென்னா, சலத்தால் அப்படின்னா தீய செயல்கள் மூலம். ஓகேவா? சலத்தால் அப்படின்னா தீய செயல்களின் மூலம், பொருள் செய்தே, பொருள் செய்துனா அதாவது கெட்ட விஷயங்களை பண்ணி நிறைய பொருள் சேர்க்கறது. பொருள்னா என்னது? காசு பணம் எல்லாத்தையும் சேர்க்கறது. மார்த்தல் ஏமாறுத்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்து ஏமாறுத்தல் அப்படின்னா பாதுகாத்து வரும் செயலானது. பசுமண் கலந்துள் பச்சை மண் பாத்திரத்தில் நீரை வார்த்து அதை பாதுகாத்தல் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை மண்கலம் அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு இப்போதான் அந்த பாட்டை வந்துட்டு செஞ்சுருக்காங்க. ஓகேவா?
அதில் நீங்கள் கொண்டு போய் தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? ஆப்வியஸ்லி ஏதோ ஒரு சமயத்தில் அது உடஞ்சி விழுந்துடும். அதை நல்லா நம்ம வந்துட்டு காய வச்சு எடுக்கும்போது தான் அது வந்து நம்மளால் யூஸ் பண்ணவே முடியும். ஓகேவா? நீங்கள் கெட்ட விஷயங்களை பண்ணி பொருள் சேர்க்குறது வந்து எதை மாதிரி அப்படின்னா, ஏமாறுத்தல் அப்படின்னா பாதுகாத்து வரும் செயலானது எதை மாதிரினா பசுமண் கலந்துள்ள நீர் பெய்தீயர் பெயர்த்தீரியற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பசுமண்ணில் செஞ்ச அந்த ஒரு பாத்திரத்தில் நீங்கள் நீர் கொண்டு போகிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. தீய செயலால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் பச்சை களி மண்கலத்தில் நீர் ஊற்றி வைப்பது போன்றது. இப்போ இதில் உவமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து போல அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது. ஸோ ரெண்டு விஷயத்துக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்கல்ல, தீய செயலால் பொருள் செய்து பாதுகாத்தலையும் அது வந்து பச்சை களிமண்ணில் நீர் ஊற்றி வைப்பது மாதிரியும் அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்ணியிருக்கனால இதை உவமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 17வது, விழை தகையான் வேண்டியிருப்பார் கெழுத்தகையாட் கேளாத நட்டார் செய்யின் அப்படின்னு என்னென்னா, விழைத்தகையான் அப்படின்னா நட்பும் பாராட்டுபவர்கள் விருப்பத்தோடு. நட்பின் இங்கே என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, நட்பின் உரிமையில் தம்மை கேட்காமலேயே ஒரு செயலை செய்தாலும் நட்பு பாராட்டுவோர் விருப்பத்தோடு அச்செயலுக்கு உடன்படுவர். இப்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டா, இன்னொரு ஃப்ரெண்டோட முக்கியமான நோட்லேருந்து ஒரு பேஜை வந்து கிழிச்சிட்டான் அவன் யூஸ் பண்ணுறதுக்காக. அப்போ இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணோன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். நீ எதுக்கு என்னோடய முக்கியமானதை கெடுத்த, நீ எதுக்கு கிழிச்ச அப்போல்லாம் சொன்னோன்னா அது வந்து ஃப்ரேக்கான ஃப்ரெண்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதாவது விழைத்தகையான் வேண்டி இருப்பார் கொழுத்தகையார் கேளாத நாட்டர் செய்யின் அப்படின்னு என்னென்னா, செய்கின்ற செயல் நட்பு பாராட்டுபவர்கள் விருப்பத்தோடு, கேளாத அப்படின்னா நண்பர் என்னும் உரிமையில் கேட்காம. ஓகேவா? நாட்டார் செய்யின நண்பர்கள் செய்தாலும், வேண்டி இருப்பார்னா விரும்பும் தன்மையுடைய அச்செயலையும் கொழுத்தகையால் விரும்பி ஏற்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? விழைத்தகையானா ஒரு ஃபஸ்ட்டு பர்சன். ஓகேவா? கேளாமல் நட்புக்காக செஞ்சாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த திருக்குறளுக்கான விளக்கம். தீ நட்பு, கெட்ட நட்பு. கனவிலும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. செயல்வேறு சொல்வேறு என்று உள்ளவர் நட்பு கனவிலும் இனிமை தராது. அதாவது ஒருத்தங்க சொல்லுவாங்க, சொல்கிறது வேற, செயல் வேற.
அப்படி இருக்கவங்க கூட நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா கனவுல கூட உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? களமிலும் இன்னாது மண்ணோ. மண்ணோ அப்படின்னா என்னது? உங்களுக்கு இன்பம் தராது. வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. நீங்கள் வந்துட்டு சொல்கிறது வேறு விஷயமா இருக்கும், செய்கிறது வேறு விஷயமா இருக்கும். வினை வேறு சொல்வேறு. அப்படிப்பட்டவங்களோட நீங்கள் தொடர்பில் இருந்தீங்கன்னா கனவு கூட உங்களுக்கு நல்லா வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பேதமைனா அறிவில்லாதம செய்கிறது. நாணமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் அப்படின்னு என்னென்னா தகாத செயலுக்கு வெட்கப்படாமை. ஏதோ தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வெட்கப்படாமல், தக்கவற்றை நாடாமை, பிறரிடம் அன்பு இல்லாமை, ஏதொன்றும் பாதுகாப்பாமை ஆகியவற்றை பேதையின் செயல்கள். அதாவது அறிவில்லாதவர்களோட செயல் என்னென்னலாம் சொல்கிறாங்க? ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு வெட்கப்படாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் தக்கவற்றை நாடாமை அப்படின்னா என்னது? ஆராய வேண்டியவற்றை ஆராயாமல் இருக்கிறது, பிறரிடம் அன்பு இல்லாமல் இருக்கிறது, எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிறது. ஓகேவா? நாணாமைனா நாண வேண்டியதற்கு நாணாமை, அதாவது வெட்கப்பட வேண்டியதற்கு வெட்கப்படாமல் இருக்கிறது. தப்பு செஞ்சிட்டோன்னா வெட்கப்பட வேண்டியதற்கு வெட்கப்படாமல் இருக்கிறது. நாடாமை அப்படின்னா என்னென்னா ஆராய வேண்டியவற்றை ஆராயாமல் இருக்கிறது. நாரின்மைனா அன்பு என்னும் பண்பு இல்லாமை. நாரினா அன்பு, அன்பு இல்லாமல் இருக்கிறது. யாதொன்றும் அப்படின்னா எதையும் விரும்பி பேணாமைனா பாதுகாப்பாமல் இருக்கிறதெல்லாம் பேதையோட தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம பேதை இல்லை அப்படின்னா ஆப்வியஸ்லி நம்ம இந்த நாலு விஷயமும் பண்ணணும். என்னென்னலாம்? ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டோன்னா அதுக்கு வெட்கப்படுறது, அதுக்கப்புறமேட்டு ஆராய வேண்டியதை ஆராயிறது, எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளோட பொருளெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறது. அடுத்தது லாஸ்ட் ஒன், ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தனடக்காம் பேதையின் பேதையார் இல் அப்படின்னா, ஓதி உணர்ந்தும் அப்படின்னா தான் நூல்களை ஓதியும் உணர்ந்தும் படித்து. ஓகேவா? ஓதி உணர்ந்தும்னா படித்ததை உணர்ந்தும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஓதிய பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல்லைனா படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை மற்றவருக்கு கூறியும் தான் அதுபடி செயல்படாது பேதையைப் போலவே பேதை யாரும் இல்லை. அதாவது ஒரு விஷயத்தை படிக்கிறோம், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்குறோம். ஆனால் நம்ம மட்டும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது தான் வந்துட்டு பேதையிலும் பேதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓதி உணர்ந்தோம்னா படிச்சும், பிறர் குறைத்தும்னா பிறருக்கு சொல்லியும். ஓகேவா? தான் அடங்கா, ஆனால் நம்ம மட்டும் அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது பேதையின் பேதையார் இல்லை, அவங்கள விட பேதை யாருமே இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. Thank you so much for வாட்சிங்.